அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மாமரங்கள் நம்ம தோப்பாக வச்சுருந்தாலோ வீடுகளில் தனியாக வச்சுருந்தாலோ மரத்தை கொஞ்சம் உத்து பார்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. வெயில் காலத்தில் தண்டு துளைப்பான், அதாவது மரங்களில் எங்கே இருந்தாவது ஒரு ஓட்டை விழுந்து அதுலேருந்து நிறையா மாவு மாதிரி தள்ளிக்கிட்டு இருக்குங்க. அல்லது மரம் பார்த்தா ஒரு பகுதி ஒரு கிளை மட்டும் சோர்ந்து காணப்படும், இலையெல்லாம் தொங்கும், தொட்டிங்கன்னா கரெக்ட் மொட மொடங்கும், செத்து போயிடும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். ரெண்டாவது, இலைகளில் கொஞ்சம் பூச்சி தாக்கம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதில் முக்கியமாக யாரெல்லாம் கவாத்து பண்ணீங்களோ புதிதாக வந்துடுற இலைகள், புதிதாக வர்ற இலை சுருங்கி வளைஞ்சு நெளிஞ்சு பழுப்பு நிறமாகி வெளுத்து போய் இந்த இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன நினச்சி கவாத்து பண்ணியிருப்பீங்க? புதிய இலைகள் வரும், புதிய அமைப்பு வரும்னு நினச்சி பண்ணுவீங்க. ஆனால் அங்கே என்ன நடந்திருக்கும்? இலைகள்லாம் இந்த மாதிரி அமைப்புக்கு வந்திருக்கும். இதற்கு முக்கிய காரணம் என்ன? புதிய இலைகளுக்கு இப்போ அடிக்கக்கூடிய வெயில் அளவுக்கு மீறிய வெயிலாக இருக்கும், அதில் அது இயல்பாக வளர முடியாது. ரெண்டாவது, பூமியில் இருக்கக்கூடிய சத்து இல்லாமல் இருக்கும், அது தண்ணீரும் இல்லாமல் இருக்கும். இங்கேருந்து நகர்ந்து போய் நுனியில் இருக்க இலைகளுக்கான சத்து கிடைக்காமல் இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்யணும்? 200 லிட்டர் தண்ணியில் வெறும் மோர் இருந்தால் 10 லிட்டர் மோர் கலந்துக்கலாம். சூடோமோனாஸ் அப்படிங்கிற அந்த திரவம் இருந்தால் 1 லிட்டர் கலந்துக்கலாம். வேளாண்மை பல்கலைக்கழகம் அவங்களோட விற்பனை தளம் ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் TN agri cart, TN agri AGRI cart CART அப்படின்னு நெட்டில் போட்டு பார்த்தீங்கனாலே அதில் காட்டும். அதில் ஒரு இடத்துல PPFM அப்படிங்கிற பொருள் விற்கும். அந்த பொருளை வாங்கி அதிலிருந்து இப்போ 200 லிட்டர் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் 200 மில்லி கலந்துக்கலாம். இது கூட விலை கம்மியான புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு 10 கிலோவோ 15 கிலோவோ 20 கிலோ எது முடியுமோ அதை கலந்துக்கங்க. 4 பொருள் சொல்லியிருக்கேன்னா இதை கலந்துக்கங்க. இந்த அமைப்பை நீங்கள் பயிர்கள் மேலே தெளிங்க. அல்லது நான் மொத்தமாக வாங்கி வச்சுருக்கேன், ஹியூமிக் பவுடர் என்கிட்ட இருக்குது, 1 கிலோவோ 2 கிலோவோ கலந்துக்கங்க. இதை தெளித்தாலே இலைகள் விரிஞ்சு ஸ்ட்ராங்காக வரும், பச்சையாக வரும், கரும்பச்சையாக வரும். இந்த மாதங்களில் மழைக்கு முந்தின மாதம் இலையை எந்த நோயும் இல்லாமல் பூச்சி தாக்கம் இல்லாமல் வச்சுக்க வேண்டியது இப்போ முக்கியம், இப்போலேருந்தே முக்கியம்.
இதுக்கு அப்புறம் நமக்கு மழை வரும் 2 மாதம், அதுக்கப்புறம் பூ வரும். இப்போ ஒழுங்காக இருந்தால் தான் அப்போ நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? மாமரத்துக்குள்ளே புழு வரக்கூடாது. பழம் பழுத்தா கத்தியில் வெட்டினா உள்ள அழுகல் வருது, அப்படி வராமல் இருக்கணும். அப்படின்னா இப்போலேருந்தே கவனிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இது ஒரு தடவை பண்ணுறீங்களா? அடுத்து 200 லிட்டர் தண்ணியில் ட்ரம்மில் 180 லிட்டர் தண்ணியோட 20 கிலோ அளவுள்ள எருக்கு இலைகளை கையில் க்ளவுஸ் மாட்டிட்டு கண்ணாடி மாட்டிக்கிட்டு உடச்சி உடச்சி பூ தண்டு காயின்னு பிச்சு உள்ளே போட்டு 5 நாள் ஊற வைக்கணும். அந்த தண்ணீரை மேலே மிதக்கிறதெல்லாம் எடுத்து ஒரு மரத்தடியில் போட்டு இன்னொரு 20 லிட்டர் ஊற்றினா 200 லிட்டர் ஆகிடுமா? இதை தெளிங்க. மரங்களுக்கு வேணுங்கிற நுண்ணூட்ட சத்து கிடைக்கும், மரங்களுக்கு வேணுங்கிற பூச்சி தாக்கத்துக்கு எதிராக இருக்கும். நீங்கள் இதை தெளிக்கலாம். இப்படி தெளிக்கிறப்ப நீங்கள் இன்னும் என்ன எதை கலந்துக்கலாம்? நான் ஏற்கனவே ஒரு கரைசல் சொன்னேன். 200 லிட்டர் தண்ணியில் 15 லிட்டர் கோமியம், 5 கிலோ மீன் அமிலம், 2 லிட்டரு ஆமண கரைசல் கலந்த கலவை. ஒரு வாரம் கழித்து இதிலிருந்து 20 லிட்டர் எடுத்து அந்த 200 லிட்டரோட ஊற்றிக்கலாம். இதை தெளிக்கலாம். செஞ்சு பார்க்கலாமா? மீண்டும் சந்திப்போம்.